யாரெங்கே? நானோ சிந்தானா சிலானா. யாரெங்கே? நண்பார் மாமாபடி லலனா. அமைச்சரே, நானோல் வந்தானோ ஒரு கணக்கு மல்லிகா அவனுக்கு கண்ணில் வைக்க மரமாக நின்றதா? ஒரு கணக்குற மல்லிகா அவனுக்கு கண்ணில் வைக்க மரமாக நின்றதா? ஒரு திருமுடி பாலனா
அதாவது செத்து போனா ஊதுவாங்க சங்கு,
செத்து போனா சங்கு.
ஊதுவாங்க சங்கு, நீ உள்ளார போய் தூக்கு போட்டு தொங்கு.
ரைட்டு.
அம்மா ஐயோ அம்மா,
எம்மா எம்மா ஏங்கம்மா.
யார் அந்த ஆளு?
ஓய், இவரு தெரியாதா?
ஆள் யாரு? யாரு யார?
இவரு தெரியாதா?
பிரதமர் நரேந்திர மோடியா?
ஓ
இவர் தெரியாதவர், அவர் தான் எல்லாத்துக்கும் தெரியும்.
அண்ணா, இவர் தானே ராஜாவு.
என்ன ஆவு?
ராஜாவு.
ஏய், நான் கிழட்டாவு சிந்தாவு நாட்டாவு முதிக்கொட்டாவெல்லாம் பார்த்துட்டேன்.
ஓ, சரி, ராஜாவுன்னு ஆவல்ல, அவர் தான் மன்னவர்.
ராஜாவுன்னு அது என்ன ஆவு? ஆ, ஓ, மண்ணு வர்றவனா?
மண்ணு வர்றவனா?
ஆ,
அதுலங்க, அவர் அரசன்.
அப்படியா?
அரசன்.
இவனுக்கு ஏதுற அரசன்னு?
அரசன் ஓ அது இல்லப்பா, the great king.
ஆ, ஆ அப்படியா?
ஆமா.
இந்த ஆளு கெராக்குப்பிங்க.
ஓ ஒரு நாட்டுக்கே ராஜா.
ஆமா, எந்த ஊரு?
எலிமேடு, திருச்செங்கோடு எலிமேடு.
எங்க? ஏய்
ஓய் ஏன் என்னாச்சு?
ஜாக்கிரத, ஒன்னுன்ற அவன ஆ ஏண்டா ஆளை பார்த்தா விழுவில் இருக்கிறான், இவன் என்ன பண்ணி போடுவான், என்ன பண்ணிடுவான் அப்படின்னு மிரட்டிட்டு போறான்.
ஏப்பா அவர அதானே. ஓய் சரி, பண்ணியெல்லாம் போடுவீங்க நீங்க? என்ன பண்ணிருவேன்? சரி.
தம்பி பார்க்கறதா இப்படி, நான் சாமானத்தில் விட்ட ஆள் இல்லை.
ஓய் ஆ வேற சாணி கோலாயில விட்டீங்களா? நாத்த அடிக்குமே.
ஓங்கி அரைச்சி போட்டு செவினி பார்த்தாயல் சீரியஸாக பேசுறேன்டா.
நீதானே சொன்ன. சரி சரி,
ஆளை பார்த்தா இப்படி இருக்கிறான்னு சொல்லி நினைக்கிறான்.
அதானே.
ஐயாள் அதுக்குள்ள ஏய் பார்க்கறதா இப்படி.
ஓய் சரி. ஆ எப்படி?
ஆ நான் என்னங்கிற, ஒரே கையில் அஞ்சு பேர்த்த சமாளிப்பேன்.
ஓய்
ஏ கை இழுத்துடுறான் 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 இழுத்துடுறான்.
என்னாச்சு?
ஒரு நரம்பு இழுத்து பிடிச்சிச்சு
ஒரு நரம்பு இழுத்ததுக்கே கை வரல.
ஒரு கையில.
அஞ்சு பேர் சமாளிப்பீங்க, ஒரு பத்து பேர் சமாளிப்பீங்க.
அப்ப ரெண்டு கை சேர்த்தா? அட பரதேசி பத்து தானா?
பரதேசிய ஒரு இருபது,
அட எடுப்பட்டவனை எடப்பா இருபது தானா?
ஒரு முப்பது,
அட முடிச்ச வைக்க முடியல மாதிரி முப்பது தானா?
நாற்பது,
அட நாதேரிக்கு பிறந்தவன் நாற்பதா?
ஒரு ஐம்பது.
அட ஐயோக்கு பேன அறிவு கட்டவன ஐம்பது தானா?
ஐயோ பையனா, ஏன்னா உன் ஒரே கையில
ஆ
எங்க போறேன்?
இல்லை வீரத்தை காட்டுறேன்.
சரி, ஒரே கையில அஞ்சு பேர் சமாளிக்கிறீங்க.
ஆ ஆ ஆ
உங்க ரெண்டு கைய சேர்த்தா சரியா நூறு பேர் சமாளிப்பீங்க.
ஆ பைத்தியக்காரா, நூறு என்னடா நூறு?
சே
ஒரு கையில் அஞ்சு பேர் சமாளிக்கிறேன்னா ரெண்டு கை சேர்த்தா எத்தனை?
ஆமா, சேர்த்தா நூறு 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 என்ன நூறு சேர்த்தா வா தலைவா.
நூறு என்ன, ரெண்டு கை சேர்த்தா ஒரு ஆளை சமாளிப்ப என்னமோ தெரியல.
ஓங்கி அடிச்சேன்னா பல்லு சில்லற காசாட்டு கொட்டி போயிரு.
ஏய் நான் அந்த காலத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணும் இல்லாத வருஷத்துல,
ஓய் எந்த காலத்துல? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணும் இல்லாத வருஷத்துல.
ஆமா, ஈ கால் சூப்பு.
ஆ என்ன காலு?
ஈ கால்.
ஈ காலு சூப்பா?
ஆமா, நீ ஆட்டுக்கால் சூப்பு, கோழிக்கால் சூப்பு, மாட்டுக்கால் சூப்பு, நண்டு கால் சூப்பெல்லாம் குடிச்சிருப்ப.
அது எப்படி? ஆமா. ஆ
ஆ நான் ஈ காலை வெட்டி சூப்பு வச்சு குடிச்சவன்.
ஈயோட காலையே வெட்டி சூப் வைக்கிறேன்னா நீ வீரம்தான்.
ஆ ஈக்கால் சூப்பு, எறும்பு முட்ரோஸ்ட்.
சரி. ஆ எருமை எங்கே முட்டை போடுது?
எறும்பல்ற செவிட்டு கூதி எறும்பு.
எறும்பு என் காதுல அப்படி விழுந்துருச்சு.
ஆ எறும்புன்னு சொன்னேன். எறும்பு முட்ரோஸ்ட், கொசுவு குருமா.
எறும்பு முட்டை ரோஸ்ட், கொசுவு குருமா.
ஆ மூணையும் திட்டு பட்டம் பகல்ல நட்ட நடு ரோட்டில் கட்டெரும்பை கட்டி போட்டு உதச்ச மாட்டான் நான்.
ஆ ஆ மூச்சு வாங்க மூச்சு வாங்க. ஆ கொஞ்சம்
தாயில அதுக்குள்ள பயந்துட்டு உள்ள ஓடி போயிட்டான்.
கட்டெரும்பையே கட்டி போட்டு அடிக்கிறேன்னா நீ பெரிய வீரம் தான்.
என்னென்ன தாயில பயந்துட்டு ஓடி போயிட்டான்.
ஆ பயந்துகிட்டெல்லாம் போகல, வரந்தா சொல்லியிருக்காரு.
ஆ எப்ப ஏ ஆம்பளையார் தான் வர சொல்றான்.
இப்பயே வருவார் வருவார் பாரு.
யார் இங்கே? யார் வாங்க?
நான் இங்கே அவங்க ஓடி போயிட்டாங்க.
எங்கே அவன்? போய் கூட்டிட்டு வா.
ஓகேங்க.
ஏதோ அந்த மாதிரி மாதிரி ஒன்னு ஓடி வந்துட்டா
யாரு காத்து வாங்கிட்டு முதல்ல சொல்லு.
காத்து வாங்குறியா? சரி வா, கூப்பிடுற ராஜா கூப்பிடுற ராஜா
யாரு என்ன மயிறு கூப்பிடுறான்?
ஏதோ
ஓய்
ராஜா, என்ன மயிறு கூப்பிடுறீங்க?
ஆ
பொங்கலா பொங்கல் என்ன பொங்கல்?
ஆ
என்ன மயிருங்கன்னு கேட்டா அடிக்கிற அப்படின்னா நீ தானே கேட்ட.
அப்படியா நீ கேட்ட? ஏ என்ன மயிறு கூப்பிடுறான்னு உங்ககிட்ட தானே சொன்னேன்.
அப்படியே கேட்டா அடிச்சுட்டு அப்படி.
அங்க போய் சொல்லு, மந்திரி வரதுக்கு டைம் இல்ல, முக்கியமான வேலை இருக்குது.
என்னன்னு டைம் இல்ல, முக்கியமான வேலை.
ஆ
என்ன வேலை?
ஓய் அப்படி கேட்டு போ.
என்ன வேலை? ஆ என்ன வேலை?
என்ன வேலை? ஒட்டாங்கையில ஒரே கையில, என் கையில, ஆமா ஒரே கையில ஒட்டாங்கையில பனைமரத்தை வேரோட புடுங்கி, ஆமா அடியும் நுண்ணியும் கிள்ளிட்டு, அடியும் நுனியும், நுனினா தலைவிடா, அடியும் நுனியும் கிள்ளிட்டு அப்படி பனைமரத்துல பல்லு விளக்குறான்.
ஆ இந்த கையிலையா? பனைமரத்தைய? ஆ பனைமரத்துக்கு அது இருக்குதா? சரி, தளவு. ஆ ஆ ரைட்.
வரத்துக்கு டைம் சொல்லு.
ஏதோ மந்திரிக்கு வர முடியாத முக்கியமான வேலை இருக்குதுங்க.
ஓய் ஏன் செத்து போயிடுவாங்க? ஏன்?
பனைமரத்தை ஒட்டாங்கையில் வேரோட பிடுங்கி அடியும் நுனியும் கிள்ளி எரிஞ்சிட்டு நடு பனைமரத்துல பல்லு வளர்க்குறாருங்க.
ஏ ம் ஆ அப்படியா?
அதனால வரத்துக்கு டைம் இல்லை. ஆமா ஆமா, பல்லு வளர்க்குறான்.
பலசாலி மந்திரி பனைமரத்திலே விளக்கிட்டு வர சொல்.
ரைட்டு, சீக்கிரமா பல்லு விளக்கிட்டு வருங்க.
ஏன்னா பனைமரத்திலேயே பல்லு விளக்கணும், கை கால் கழுவு வேணாமா?
கழுவுனா ஆ
அதனால கிழக்க மழை பெஞ்சு மேகறது தண்ணி வந்து
ஓ கிழக்க பெஞ்ச மழை எப்படியா மேற்கிருந்து வருது தண்ணி.
அது எப்படியோ பள்ளம் கட்டுறாலும் சுத்தி கொண்டு வந்துடலாம்.
சரி
கிழக்கு மழை பெஞ்சு மேய்க்கிறது தண்ணி வந்து வடக்கு வாணியாத்துல தண்ணி வந்து தெற்கு வாணியாத்துல ஒரு காலை தேக்கிட்டு காவிரி ஆத்துல கை கால் கழுவிட்டு மூஞ்சி கழுவிட்டு மேட்டூர் அணைக்கு நடந்து போயிட்டு வரதுக்கு டைம் இல்லை.
ஏங்க ஆ மந்திரி பனைமரத்துல பல்லு விளக்குனாரு இல்லைங்க, வாய் கொப்பளிக்கணுங்க.
ம் ஆமா. என்ன இப்படி காட்டுற?
வாய் இங்க தாங்க இருக்குது.
ஆ அதனால
அதனால கிழக்க மழை பெஞ்சு மேற்கிருந்து தண்ணி வந்து வடக்க வாணியாத்து தண்ணியை தெக்க கிழக்கும் கோணையாத்துல ஒரு காலில் தேக்கி காவிரி ஆத்துல கை கால் கழுவிட்டாருங்க.
ம் வந்து ஆ ஆ ஓ
மூஞ்சி கழுவுறதுக்கு மட்டும் தண்ணி பத்தல. மேட்டூர் அணைக்கு பொடி நடையா நடந்தே போறாருங்க.
கழுவிட்டு வர சொல்.
ரைட்,
ம்
கழுவிட்டு வருவியா?
ஏடா பனை மரத்துலயே பல்லு விலைக்கு மேட்டூர்ல போய் மூஞ்சி கழுவி சாப்பிட வேணாமா?
ஆ சாப்பிடணும்.
ஆ அதனால கொட்டைக்காட்டுல போய் வாழை இலை எடுத்துட்டு வந்து
ஆ ஓ ஒத்தக்காட்டுல ஏறி அவனுக்கு வாழை இலை
கொட்டைக்காட்டு தாண்டி தாண்டி வாழைத்தோப்பு இருக்குது.
தாண்டி சரி கேட்டுக்கணுமில்ல.
ஒவ்வொன்றும் விளக்கம் கேட்டுக்கிட்டு இருப்போம். வாழை இலையை திருப்பி போட்டு இலை மேல நான் உட்காந்து கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொண்ணு அடிச்சு போட்டு சோறாக்கி கறி நெல்லஞ்சோறு ஆக்கி அதை எடுத்து நாய்க்கு வச்சுட்டு மூணு நாள் கம்மு சேர்த்து பக்கத்துல கடை வாங்கி கலந்து குடிக்கிறேன் வரது டைம்ல.
ஏங்க பனை மரத்திலே பல வேலைக்கு மேட்டூர்ல போய் மூஞ்சி கழுவுறியா?
ம் ஆமா.
பசி எடுத்துக்கிச்சுக்க.
ஆ ம் ஓஹோ.
அதனால கொட்டைக்காடு தாண்டி வாழைத்தோப்பு, வாழைத்தோப்புல போய் இலைய எடுத்துட்டு வந்து இலைத்தில் போடாத மேல அவர் உட்காந்து நாட்டு கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொண்ணு அடிச்சு போட்டு சோறாக்கி அதெல்லாம் எடுத்து நாய்களுக்கு வச்சுட்டு பக்கத்து வீட்டுல மூணு நாள் கம்மங்கள் வாங்கி கராச்சி குடிக்கிறாருங்க.
ம் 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 ஆஹா அப்படியா?
ஆமா,
சரி, குடிச்சிட்டு வரது நேரம் ஆயிடுது போ.
குடிச்சிட்டு சீக்கிரமா வருங்க.
ஏடா பனை மரத்து பல்லு விளக்கி வேர்க்கு போய் குளிச்சு
ஆ ஆ சாப்பிடணும்.
சாப்பிடணும் இல்லை,
இப்பதானே சாப்பிட்ட.
சாப்பிட்டேன்.
ஆ சரி சரி.
சாப்பிட்டு வரலாம் தான் சாப்பிட்டு மதிமயக்கமா இருந்தது. சேத்தா படுத்திருந்துட்டு போலாம்னு சொல்லிட்டு ஒரு சாக்கு தீ போட்டு படுத்திருந்தேன்.
ஆ ஏன் நல்ல இடமே கிடக்குறியா? பிய்யில படுத்து கிடக்குற
சாக்கு பை போட்டு படுத்திருந்தப்பா.
சாக்கு பைய.
ஆ இதுக்குன்னு நினைப்படுத்திக்கிச்சு.
சரி, என்ன நினப்பு
எனக்கு ஒரு கூத்தியா இருக்கிறா.
உனக்கா?
ஆமா, ஏடா
இல்ல உனக்கு கூத்தியா இருக்குன்னு ஏன் அதிசயமா இருக்குது?
ஏன் குமிஞ்சு இருக்குதான்னு பாக்குறியா?
இல்ல
ஆ குமிஞ்சு குமிஞ்சு பாக்குற
இல்ல உனக்கு கூத்தியா இருக்குன்னு எனக்கு ஆச்சரியமா போயிடுச்சு.
என்ன ஆச்சரியம்?
அதான் இப்ப இருக்கிறியே, என்ன பண்ணுவியோ?
ஆ அவ பேர் சிந்தாமணி.
சரி, எங்க?
அவன் எங்க இருக்கிறா? ஈரோட்டில்.
ஈரோட்ல. ஓஹோ.
ஆ அதனால கூத்தியால பாக்குறதுக்கு கிளம்பிட்டேன்.
ஆ ஆ எப்படி லேட் ஆகும்?
பஸ்ல கார்ல போனா லேட் ஆகும். அதனால எப்படி போறேன்?
எப்படி
பிளைட்ல போனா வெடிச்சு கிடக்குது, ட்ரெயின்ல போனாலும் ஆக்சிடென்ட் ஆகுது.
வெடிக்குது? வேற?
வேற பெடல் இல்லாத சைக்கிள் எடுத்துக்கிட்டு
ஆ பெடல் இல்லாத சைக்கிள் ஓயா மாப்பிள்ளையா ஓட்டுவான்.
யாரு உனக்கு ஓட்டு சைக்கிள்னா ஒழுங்கா இருந்துக்கும், சொல்றதை மட்டும் கேட்டுக்கோ.
பெடல் இல்லாத சைக்கிள் நீ ஓட்டுவ. சரி.
பெடல் இல்லாத சைக்கிள் தோல் மேல செருப்பு தலைமையில கொண்டு எடுத்து காலில் மாட்டி சீட்டு வாங்கி மூணு வெத்தலை பாக்கு தோல் போட்டு சட்டை கட்டி வேட்டி மேல போட்டு தலை சித்தாமணி குத்தியா தாசி விட்டு பொட்டு கட்டி நடந்து போயிட்டு ஈரோட்டுக்கு வரது ட்ரெயின்ல.
ஆ ஓ, இவ்வளவு வேகமா சொன்னா எனக்கு சொல்ல தெரியுமா? பொறுமையா சொல்லு. ஆமா.
ஆ கூத்தியால பாக்குறதுக்கு பெடல் இல்லாத சைக்கிளை தூக்கி தோல் மேல
ஆ பாக்குறதுக்கு. ஆ ஆ ஆ
செருப்ப எடுத்து
தலை தலையா என்னை நானே அடிச்சுக்கணும் ஐயா.
ஆ
உங்ககிட்டலாம் வந்து மாட்டிக்கிட்டு சரி அல்லோல போடுறேன்னு இல்லை. இப்போ பொழு பொறுமையா சொல்லணும்னா பொழுது விடிகிற வரையும் சொல்லி இருக்குது.
எப்படிதான் சொல்லட்டும்?
ஒரு லெவலா சொல்லு. முன்னாடி சொன்ன மாதிரியே சொல்ல போய் சொல்லிடுறேன்.
கூத்தியால பாக்குறதுக்கு சைக்கிள் தோல் மேல செருப்பு தலைமையில வச்சு கொடையெடுத்து காலில் மாட்டிட்டு சீட்டு வாங்கி மூணு சொல்லிட்டு வெத்தலை பாக்கு தோல் போட்டு சட்டை கட்டி வெட்டி மேல போட்டு ஈரோடு கூத்தியா தாசி விட்டு பொட்டு கட்டி நடந்து போயிட்டு.
ஆ ரைட். ஏங்க ஆ சாப்பிட்டு சாக்கு பண்ணி படுத்து தான் இருக்கேன்.
ஆ ஆஹா.
திடுக்குன்னு அவருக்கு ஒரு நினைப்படுத்திக்கிச்சு.
ஓ, என்னது?
ஈரோட்டில் அவருக்கு ஒரு கூத்தியா இருக்குதுங்க.
ம் ஈரோட்டில் ஏன் இப்போ மாறிடுச்சு?
ஆமா ஆமா, கொடி மாத்திட்டாங்க.
ஓஹோ, சரி சரி. ஆஹா,
ஆ ஆ ஈரோட்டில் அவருக்கு ஒரு கூத்தியா இருக்குதுங்க.
சொல்லுடா. ஆ ஆ
பேர் சிந்தாமணி. அவளை பார்க்கறதுக்கு போய் போய் அவனை நினைப்படுத்திக்கிச்சு. இல்லை பஸ்ஸில் கார்ல போனால் லேட் ஆகும், பைக்கில் போனால் பெட்ரோல் செலவாகும்.
ஓஹோ, லேட் ஆகும். ஆ எப்படி?
அதனால எப்படி போறார்? பெட்ரோல் இல்லாத சைக்கிளுங்க.
ஆ எடுத்துக்கிட்டு ஆ
ஆமா, சைக்கிள் எடுத்துக்கிட்டு சைக்கிள் எடுத்து என்ன பண்றது?
என்னதுடா, என்னாச்சு?
ஓ, அவர் இப்படிதாங்க சொன்னாரு.
குத்தி விட்டு போயிட்டான்.
கூத்தியா வீட்டுக்கு போயிட்டாங்க.
போய் போயிட்டு வர சொல்லு. போ போ போ, ஓடு ஓடு.
ரைட். நோ, கூத்தியார் பார்த்துட்டு சீக்கிரமாவா?
ஏங்க போன உடனே ரெண்டு பேரும் கீழே படுத்துட்டு மேல கட்டில போட்டுக்கிட்டோம்.
ஏன் நதானம் தெரியலையா? கீழே படுத்துட்டு மேலே கட்டில போட்டுக்கிட்டியா?
ஏன் கூத்தியா எப்படியே படுப்போம் உனக்கு என்னடா?
சரி, நீ சொல்லுங்க.
ஆ ரெண்டு பேரும் கீழே படுத்து மேல கட்டில போட்டுமா?
ஆ ஆ ஆ
நம்ம பார்க்கணும். என் மூஞ்சி அவ பார்த்து அவ நான் பார்த்து ஐயா மூஞ்சி அம்மா பார்த்து அம்மா மூஞ்சி ஐயா பார்த்து எல்லாம் பார்த்துட்டு போது ஆசை அதிகமாகி மோகம் முத்தி போய் எனக்கு முகர தண்ணி முடிஞ்சிருக்கு.
ஆ ஆ அக்கா ராஜா போன வேகத்துலங்க ரெண்டு பேருமே கீழே படுத்து மேல கட்டில போட்டுக்கிட்டாங்க.
ஓஹோ, ஆ ஆ, அப்படியா?
ஆமா ஆமா, அவங்க சௌரியம் அவங்க அப்படிதான் பண்ணுவாங்களாமா.
யா பைத்தியமா? சரி போ.
சரி, அதனால வராத கலவரசம் முதல்ல ஐயா கொஞ்சம் அம்மா பார்க்க, அம்மா கொஞ்சம் ஐயா பார்க்க, ஐயா ஏங்க
ம் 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 என்ன சொல்ற? என் ஐயா கொஞ்சம்
ஐயா மூஞ்சி அம்மா பார்க்க, அம்மா மூஞ்சி ஐயா பார்க்க, ஆசை அதிகமாக மோகம் முத்து போய் மந்திரிக்கு
பாக்க. ஆ ம் என்னது?
மொகர தண்ணி பிடிச்சிக்கிச்சுங்க.
அப்படியா?
ஆமா, ஆ
ஜன்னி வருது, சீக்கிரம் கண்ணுக்கு வேதாளம் கழிச்சு போடணும். மருந்து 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 ஊத்தணும், தூக்கிட்டு வா.
வேதாளம் கழிச்சு போடணும். மருந்து ஊத்துறாராமா,
ஏன்னா ஜன்னி ஊத்த கூட விட மாட்டானா?
சத்தாலும் விட மாட்டாங்க.
ஒண்ணு பண்ணு, இப்ப நீ போய் சொல்றதெல்லாம் உன்னையும் தொந்தரவு பண்ண மாட்டான், உன்னையும் போக மாட்டான்.
எப்படி? ஆ ஆ சொல்லு.
என்ன தலை தலையில் லவலவான்னு கத்திட்டு போ, ஐயோ அம்மான்னு லவலவான்னு கத்திட்டு போ.
ஆ சரி. ஆ ஆ
ஏன்டான்னு கேட்பான். திருட்டு போறதோட மந்திரி செத்தே போயிட்டான்னு
செத்து போயிட்டீங்களா? அவன் கேட்க மாட்டான் அப்படி இல்லை. ரைட். ஐயோமா லப லப
லவலவான் ஐயோ அம்மா.
ஐயோ மா லப லப, ஐயோ மா லப லப, ஐயோ மா லப லப.
ஏன்னா இப்படி போனா அவன் நம்புவாங்க.
வேற எப்படியா சொல்றது?
பதறிக்கிட்டு பதட்டமா போடா, அப்புறம் பயப்படுற மாதிரி.
பதட்டமா? ஐயோமா இப்படி.
அப்படி
ஐயோ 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 லப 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 லப.
ஏன் ஏன்
ஐயோ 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 லப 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 லப. ஐயோ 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 லப லப லப.
ஏ கபடி ஆடுற என்ன லவா லவா?
துக்கம் தொண்டையை அடைச்சிருச்சுங்க.
ஏன் அடிக்குது?
போனா போறதுக்குள்ள உங்க பொண்ணான மந்திரி செத்தே போயிட்டாங்க.
போனையா? ஆஹா மந்திரி செத்து போயிட்டானா?
செத்து போயிட்டு.
அப்ப நீ தாமதமா போயிட்ட.
ம் பணத்தையா?
போய் பணத்தை எடுத்துட்டு போ.
பணத்தை கேட்கிறாரு.
தாயனு பொருத்தா என்ன பண்ணுவான் சொல்லிவிடு.
தெரியல என்னங்க?
இங்கிருந்து போறதுக்குள்ள ஊருக்காரெல்லாம் சேர்த்து அனாதை பண்ண ஆத்துல சுட்டுட்டான்னு சொல்லு.
ஆ ரைட்டு. அனாதை பணம் ஆத்துல வச்சு விட்டு விட்டாங்க.
சாப்பிட வாங்கிட்டு போ.
சாம்பலை கேட்கிறாரு.
அது மழை பெஞ்சு தண்ணி அடிச்சுட்டு போயிருக்கான்.
மழை பெஞ்சு தண்ணி அருகம்பில்லு கேட்கிறாரு.
அருகம்புல இருக்க அறுத்துக்கிட்டு வா.
ஓய் பில்லு குதிரை கருத்து போட்டாங்க.
அருகம்பில்லு கேட்கிறாரு. குறதை கருத்து போட்டாங்க.
ஜல்லி பேர் இருக்கும்.
ஜல்லி வேறு கேட்கிறாரு.
அந்த வேரெல்லாம் பண்ணி நோண்டி பிடிச்சி
பண்ணி பண்ணி நோண்டி பிடிச்சிக்க
பண்ணி
பண்ணி கேட்கிறாரு.
பண்ணி போன வாரம் சந்தையில கசா போட்டாங்க.
போன வாரம் சண்டையில கஷா போட்டாங்க.
சண்டை இல்லையா?
சந்தையில சந்தையில
அப்ப கசாப்புக்காரனை கொண்டு வா.
கசாப்புக்காரனை கேட்கிறாரு.
கசாப்புக்காரன் கொரோனா வந்து ஜிஹெச் பெட்ல கிடக்குறான்.
கசாப்புக்காரன் கொரோனா
ஏன்னா மந்திரி இருந்து எவ்வளவு நேரம் ஆகுது?
அரை மணி நேரம் பேசாதீங்க.
ஏடா தாயலி சரியான அடியா உங்களுக்கு.
பின்ன என்ன அவங்க பேசுறதுக்கு என்னை பிடிச்சிட்டு அடிச்சா நான் என்ன பண்ணிட்டேன்?
ஏண்டா அப்படி
மந்திரி தான் சொன்னா அவனை போய் கூட்டிட்டு வரங்க.
தூக்கிட்டு வா.
ராஜா கூப்பிடுறாரு வா. செண்டை பிடிச்சி என்னை அவன் ஏமாத்த பார்த்துட்டாங்க.
இல்ல அதான்
இங்க பாருங்க, இங்க பாருங்க, தொப்பி மட்டும் கையில கொடுத்து விட்டாங்க.
அட அட தொப்பி
பரிதேசி அப்படியே அடிச்சடா.
இதையாட கழட்டிட்டு போன
நான் திமிருதான், நான் போட்டுக்கலான்னு வாணா கூப்பிடுறாரு, நான் அடி வாங்க முடியல.
என்னது என்ன பண்ணிடுவான்?
அதானே.
ஏ நீ தைரியமா இரு, நீ செத்தாலும் பரவாயில்ல.
ஆ என்ன எதுக்கு நான் சாகணும்? ஏதாவது பேசி போடுவேன்.
ஏடா தைரியமா இரு, நீ பயப்படாத, நான் இருக்கிறேன் போ.
ஒழுங்கா வந்துரு. ஆ ரைட்.
பிபி தேரா தில்வரி தீவானா, பிபி தேரா தில்வரி தீவானா, ஹரே ராம் குடியோ டாலி டானா, ஹரே ராம் குடியோ டாலி டானா, பந்தாகைலா முஸ்தாபுதானா, பந்தாகைலா முஸ்தாபுதானா, ஹரே ராம் குடியோ டாலி டானா, ஹரே ராம் குடியோ டாலி டானா, மே போலி கெலானா ஓய் முழிக்கலானா மகரு ஆடேலி ஆயாதில் வானா,
ஓஹோ ம் ஆ ம் ஓஹோ அருமை அருமை.
மே போலி கெலானா ஓய் முழிக்கலானா மகரு ஆடேலி ஆயாதில் வானா, பந்தாகைலா முஸ்தாபுதானா, பந்தாகைலா முஸ்தாபுதானா, அடனா உங்க ஆயா
ம் நை தாயடி
ஏங்க அடிக்கிறீங்க?
ஆயா கிட்ட நீ எப்ப வந்தாலும்
ஏங்க
ஏங்க சத்தம் போடுறீங்க? எங்க இப்படி சத்தம் போட்டுட்டு இருந்தா எப்படி கேட்கும்?
ஹிந்தி பாட்டு பாடணுங்க.
என்னது ஹிந்தி?
பாடுறது ஹிந்தி பாட்டு.
ஹிந்தி தெரியாது, வேற மொழியில் பாடு.
அப்படியா?
ஆமா.
கடல் அலைக்கண போனூரே கானா பொண்ணுன போனூரே, கடல் அலைக்கண போனூரே கானா பொண்ணுன போனூரே, போய் வரும்போது எந்த கொண்டு வரும் கை நிறைய, போய் வரும்போது எந்த கொண்டு வரும், பதினேழாம் ராவிலே பாலாவி கரையிலே மனுஷ கல்லணி மாறுகோ மாணிக்க கல்லு தரமோ, ஒரே ஓ ஒரே ஓ ஒரே ஓ, கடல் அலைக்கண போனூரே. ஏங்க
என்ன இது? என்ன பாட்டு
இது மலையாளம்?
தெரியாது.
மலையாளம் மரியா எடோ சேட்டா எந்த ஞான் மலையாளம் மறிஞ்சு மனசுலாயில முண்டா கூதிமோ.
ம்
அடி
கருவட்டி
பேசுனா வாயில் அஞ்சு ரூபா போண்டா திரிச்சுட்ருவோம்.
வாங்கிட்டு வந்தியா? என்ன அது?
இது கேரளா மொழி, மலையாளம்.
இதெல்லாம் வேணாம், வேற மொழி பாடு.
வேற மொழி இது வேணாமா?
ம் வேணாம்.
ತಾಯಗೆ ಮಗನೆಂದು ಬೆಲೆಯೇ ಇಲ್ಲ, ಅಣ್ಣನೇ ಮನೆಯೆಂದು ಸಿಡಿಯುವರಲ್ಲ. ತಾಯಗೆ ಮಗನೆಂದು ಬೆಲೆಯೇ ಇಲ್ಲ, ಅಣ್ಣನೇ ಮನೆಯೆಂದು ಸಿಡಿಯುವರಲ್ಲ. ಸತ್ಯವನೇ ನೋಡಿದಾಗ ಕಿಡಿಯುವರಲ್ಲ. ನೆನ್ನೊ ಮೆಟ್ಟಿ ತುಳಿವೇನೋ, ನೆನ್ನೊ ವೆಟ್ಟಿ ಮುರಿವೇನೋ, ಅಳುವುದೋ ನೆಗುವುದೋ ನೀ ಮೇಗೇಲಿ ಇರುವುದೋ ಬಿಡುವುದೋ ಈ ಊರಿನಲ್ಲಿ ಈ ಜನರ ನಡುವನಲ್ಲಿ ಏಗ ಬಾಳಲಿ.
ம்
ನೆನ್ನೊ ಮೆಟ್ಟಿ ತುಳಿವೇನೋ, ನೆನ್ನೊ ವೆಟ್ಟಿ ಮುರಿವೇನೋ.
இது என்ன மொழி?
இது கர்நாடகா கன்னடம்.
கன்னடம். என்னன்னா போர் வண்டிக்கா போகிறேன், எல்லாம் ஊருக்கு தெரியுறதுக்கு.
கன்னடமும் தெரியாதா?
ஆஹா
உருது
சரிப்பா, அதாவது ஒழுங்கா புரியுற மாதிரி இருக்கணும், புரியுற மாதிரி இருக்கணும்.
உருது.
ஆ பாரு,
டம் டம் டிகா டிகா மோசம் பிகா பிகா கித்தನೆ ಮೈತ್ ಗಿರೋ ಮೈತ್ ಗಿರೋ ಹಾಯಲ್ಲೋ ಸೂರತ ಹಾಪುಗರೋ ಬಾಣಲ್ಲೋ ಕಿತನ ಬುಲ್ಲಾ ಬುಲ್ಲಾ ಟಿಕಡ ರಂಗೆ ರಂಗೆ ದೇಖೋ ಮೇ ದೇಖೋ ಮೇ ಲಗಡಿಯಾ ಅಸ್ತುಕುವಾಣಿ ರಾಜು ತೇರೆ ಕಾಲು ಕೆಳಪಿ ದೆಂಗು ತೇರೆ.
ஆனா காலு கிளப்பி என்னடா பண்றது?
காலு எங்க டெங்கு டெங்கு காய்ச்சல் வந்துட்டா காலு கிளப்பி பெட்டில் படுத்துக்கிறோம் இல்லை.
நாளை நாளைக்கு நைட்டு கொள்ளக்கார போய் பாரு, அப்படிதான் பாரு, கிளப்பிட்டு கிடப்பாரு. அதான் அதான்.
டெங்கு டெங்கு காய்ச்சல் வந்துட்டா காலை கிளப்பி படுத்துக்கிறோம் இல்லை.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் வேணாம், தமிழ் பாட்டு பாடு.
அதான் இது அப்படி.
தமிழில் தான் எனக்கு தெரியும்.